சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சத்துரு சம்ஹாரக்கோட்டை என்று அழைக்கப்படும் எஸ் எஸ் கோட்டையில் உள்ள படைத்தலைவி அம்மன் மற்றும் கருக்குமடை அய்யனார் கோயில் வைகாசி திருவிழா கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது.
Sponsored by Building Doctor, Treatments for Building, Tirupattur.
ஒவ்வொரு நாளும் சாமி ஆட்டத்துடன் விழா நடைபெற்றது. எட்டாம் நாள் விழாவாக நேற்று காலை பால்குடம் எடுத்து வரும் விழா நடைபெற்றது. எஸ் எஸ் கோட்டை ஸ்ரீனி விநாயகர் கோவிலில் இருந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள், குழந்தைகள் என எஸ் எஸ் கோட்டை கிராமத்தார்கள், பக்தர்கள் பால்குடம் சுமந்து கொண்டு கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சியாமுத்துப்பட்டியில் உள்ள படைத்தலைவி அம்மன் கோவிலை அடைந்தனர். அங்கு அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து சியாமுத்துப்பட்டி வேளார் வம்சாவளி கோவில் வீட்டில் மண்ணால் செய்யப்பட்ட அம்மன் சிலை தயாராக இருந்த நிலையில் சியாமுத்துப்பட்டி வேளார் வம்சாவளி கோவில் வீட்டிலிருந்து கிராமத்தார்கள் ஒன்றிணைந்து அம்மன் சிலையை தலையில் சுமந்தபடி ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு படைத்தலைவி அம்மன் கோவிலில் சேர்க்கப்பட்டது. தொடர்ந்து சியாமுத்துப்பட்டியில் உள்ள கருக்குமடை அய்யனார் கோவில் வைகாசி மாத புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு அம்மன் கோவில் அருகே உள்ள குதிரை பொட்டலில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு வேளார் வம்சாவளி பூஜகர்களிடம் பிடி மண் கொடுக்கப்பட்டு இரண்டு அரண்மனை புரவிகள் மற்றும் ஆறு காரணக்காரர்கள் புரவிகள் மற்றும் மூன்று நேர்த்திக்கடன் புரவி என மொத்தம் பதினோரு புரவிகள் குதிரை பொட்டலில் தயாராக இருந்தது. கிராமத்தார்கள் முறையாக சாமி வரவழைத்து சாமியாட்டம் ஆடி உத்தரவு கொடுக்கப்பட்டு புரவிகள் கட்டப்பட்டது. சாமியாடிகள் உத்தரவு பிறப்பித்தவுடன் அனைத்து புரவிகளும் கிராமத்தார்கள் சுமந்து கொண்டு குதிரை பொட்டலிலிருந்து எஸ் எஸ் கோட்டை திருப்பத்தூர் சாலை வழியாக எஸ் எஸ் கோட்டை புரவி பொட்டலுக்கு சென்றடைந்து சாமியாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து இரவு எஸ் எஸ் கோட்டை ஸ்ரீனி விநாயகர் கோவிலில் இருந்து சியாமுத்துப்பட்டி படைத்தலைவி அம்மன் கோவிலுக்கு இரவு ஒன்பது மணிக்கு பூத்தட்டு எடுத்து வரும் விழா நடைபெற்றது. புரவி பொட்டலில் வைக்கப்பட்ட புரவிகள் அனைத்தும் இன்று மாலை ஐந்து மணிக்கு கருக்குமடை அய்யனார் கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டு நேர்த்திக்கடன் செலுத்தப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை எஸ் எஸ் கோட்டை கிராம பொதுமக்கள் செய்து வருகின்றனர்.